போனீங்களா சார்?
வியாழக்கிழமை பாபாக்கு வியாழக்கிழமை தான் கரெக்டாக.
வியாழக்கிழமை.
நம்ம இங்கே 14 தேதி வியாழக்கிழமை.
பாபா பார்த்துட்டீங்க.
முடிஞ்சுதான் சிறப்பாக.
வேற என்ன அப்புறம் எப்படி உங்களுக்கு பாபா ரொம்ப பிடிக்குமா? பாபா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். சீரடி கற்றுறது நான் இங்கே தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ?
சீரடி கற்றுறது இங்கே தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம பாபாவியா?
ஆமாம், இங்கே வந்த உடனே உடம்பே வேற மாதிரி ஆயிடும்.
உடம்பு செழிக்கும். பாபா உங்களுக்கு எப்படி இருக்காரு? நம்ம பாபா எப்படி இருக்காரு?
என்ன பண்ணுறது? பட் சிரிச்ச முகமாக இருக்காரு.
ஆ?
சிரிச்ச முகமாக இருக்காரு.
சிரிச்ச முகமா இருக்காரு. இப்பதான் எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
இவர் வந்து யோசனை பண்றாரு, உங்களை யார் என்ன பண்றாருன்னு பார்க்கறது.
ஆ? இல்ல, இவர் யோசனை பண்றாரா? ஆ.
அவர் வந்து சிரிச்ச முகமாக இருக்காரு.
அவர் சிரிச்ச முகம் இல்ல.
இது எப்படி நான் ஃபீல் பண்ணணும் அதே மாதிரி இங்கே வந்தால்
ஆ?
இங்கே வந்து அந்த ஃபீல்
அங்க ஷிரடியில் இந்த ஃபீலிங் இங்க இருக்கா?
அதனால தான் வியாழக்கிழமை வரதுக்கு இன்னைக்கே வந்துடலாம்.
ஆ?
நேற்று அங்கேருந்து ஒரு சீனியர் வந்தா இங்கே காலையில்
ஆ. நேற்று தான் ஷிரடியில வந்தீங்க? நேற்று தான் ஷிரடியில வந்தீங்களா?
நேற்று நைட்டு.
நேற்று நைட்டு வந்தீங்க. அதுக்குள்ளார இங்க வந்து பாபா பார்க்கணும்னு ஆசை இருக்கு. ரொம்ப சந்தோஷம். நீங்க
அவர் நம்மளை கைவிட மாட்டார் சார். அது நிச்சயம். எங்க அனுபவத்தில் பசி பட்டினி கிடையாது. வேற கெட்ட எண்ணம் வச்சோம்னா அது தப்பு, அதை அனுபவிக்கணும். அது தடுத்துருவார். அது போகக்கூடாது, தடுத்துருவார். அது மாதிரி எதனா பண்ணணும்னு பண்ணவே இதுவாயிடும். நல்லதுக்கு கண்டிப்பாக உண்டு. எங்கள் வீட்டில் 3 வருஷம் முன்ன இறந்துட்டாங்க.
சரி.
இங்கேதான் கண்டிகையில் இருக்கும்போது தான்.
சரி.
அப்புறம் எனக்கு யாரும் பசங்க இல்லை. எல்லாம் பசங்க தங்கச்சி பசங்க எல்லாம்
உங்களுக்கு பசங்க இல்ல.
பசங்க இல்லை. அவங்க பசங்களை வளர்த்தோம், அண்ணா பசங்களை வளர்த்தோம், தங்கச்சி பசங்களை வளர்த்தோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம்.
சரி, உங்களுக்கு
இப்போ ஃபோன் பண்ணுறாங்க கூட அளவு பேசுறதுக்கு டைம் இல்லை. அப்புறம் பேசுறது தாத்தா, அப்புறம் பேசுறது மாமா. சரி.
எந்த ஆரம்பத்துல உங்களுக்கு உங்களுடைய இளமை பகுதியில உங்களுக்கு எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்கும்?
ஐயப்பன் முருகன் தான்.
ஐயப்பனும் முருகனும் பிடிக்கும்.
முருகன் தான். ஐயப்பன் 48 வருஷம் 49 வருஷம் போனாங்க.
49 வருஷம் போயிருக்கீங்க சபரிமலைக்கு.
48 போயிருக்கேன், இப்போ 49 போகிறேன்.
சபரிமலைக்கு. ஷிரடிக்கு எத்தனை வாட்டி போனீங்க?
ஒரு 8 ஆச்சு.
எட்டாவது வாட்டி ஷிரடிக்கு. ஓம் சாரம். திருப்பதிக்கு?
திருப்பதிக்கு இது முன்னெல்லாம் வாரம் வாரம் போவேன்.
வாரம் வாரம் போவீங்க.
அப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்.
ஆ.
அப்போ பிஸ்னஸ் பண்ணேன்.
சரி.
அப்போ அவர் திருச்சூர், திருப்பதி, வேலூர், திருப்பூர் கடைக்காரர்கிட்ட பையெல்லாம் வச்சுட்டு திரும்பி போயிடுவாங்க. அப்போல்லாம் மனுஷன் தன்மை இருந்து பணம் பார்க்கல.
மனுஷன் மனுஷத்தன்மை இருந்தது.
இருந்து ஆமாம், இப்போ ஓகே போய் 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 விட்டுருவாங்க. லைனில் 1 ரூபா டிக்கெட் வாங்கினாலும் சரி, ஃப்ரீயாக போனாலும் சரி. இப்போல்லாம் 300, 500, 1000 அப்படின்றாங்க. ஆனால் நான் போகிறேன். ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 10-15 வருஷம் ஆயிடுச்சு. எல்லாம் சேர்த்து இப்போ பாபா கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
எல்லா தீர்த்தும் பாபா கிட்ட வந்தீங்க. எல்லா கடவுளும் அவர் தான் பிரதிநிதின்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி.
அதான் சொன்னேன், எங்கள் வீட்டில் இறந்துட்டு இன்னும் நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். என்னடா இது யாரும் இல்லை நமக்கு.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டீங்களா? ஸோ அந்த அம்மா போன பிறகு, அந்த அம்மா போன பிறகு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டீங்க.
நான் ஒரு ஆ ஆமாம், ஒரு விதத்தில் வந்து என்ன நினைக்கிறேன், சரி அவங்க பின்னாடியே போனது நம்ம இங்கே எடுத்து போட்டோம், நமக்கு பின்னாடினா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அது பரவாயில்ல அப்படின்னு. நான் வந்து 3 வேளை ஆரத்தி வீட்டில் பண்ணுவேன்.
3 வேளை வீட்டில் ஆரத்தி பண்ணுவீங்களா சாய் பாபாவுக்கு?
சார் நைட் 10:30 மணி, சாயங்காலம் 6:30 மணி, ஆமாம், காலையில் 1 மணி 10 மணி காலை ஆரத்தி.
இப்பவும் பண்ணுவீங்க. நம்ம பாபா எப்படி இருக்காரு?
அதான் சொல்கிறேனே,
கிட்ட வா.
கிட்ட வா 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 ஆண்ட கிட்ட வா வா வான்னு சிரிக்கிறார் தெரியல.
ஆ ஆ சிரிக்கிறாரா?
அதனால் அவங்க இந்த மாதிரி ஆன உடனே இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன். நைட்டு 10:30 மணி ஆரத்தி முடிச்சுட்டு, இந்த பாபா என்ன இந்த மாதிரி போன விட்டு யாரும் இல்லையே தொடங்கணும். நேற்றுக்கு ராத்திரி 12 மணி 11 மணிக்கு வெளியே வரேன்.
ஆ
ஏய் நான் இருக்கேன், ஏன்டா பயப்படுறேன்?
ஆ அப்படின்னு யார் சொல்றது?
யார் சொன்னது தெரியல. எட்டி பார்க்குறேன், ஆள் இல்லை,
ரெடி பாக்குறீங்க, ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
ஆனா வா, சத்தம் கிட்ட கேட்டது.
சத்தம் அது நல்ல வார்த்தை நல்லா க்ளீனாக கேட்டு பயம் விட்டு போச்சு.
அதோட பயம் விட்டு போச்சு.
ஒன்றும் கிடையாது. இப்போ எப்போ போனாலும் ராத்திரி 12 மணிக்கு கூட நான் போவேன். வீட்டில் கொண்டே தான் இருக்கேன். இருந்தாலும்
சாப்பாடெல்லாம்
சாப்பாடு நம்ம வீட்டுக்காரர் நல்ல மனுஷன்.
வீட்டுக்காரர், வீட்டு ஓனர் தர்றாரா?
அவன் அவர் வாடகை கூட 8-9 மாதம் வாடகை பாக்கி வரல.
வாடகையே தரல 9 மாசமா, ஆனா சாப்பாடு தர்றாரு.
தினம் 4 இட்லி வடை, 3 இட்லி வடை, அவர் எது சமையல் கொடுத்து அவர் மிச்சம் வந்து நம்ம தங்கச்சி பசங்க அண்ணன் பசங்க எதனா மிச்சங்கள்லாம் அதை வச்சு சாப்பிட்டுக்குவேன். இதெல்லாம் வந்து ஸ்கூல் கடை, டீ கடை ஹோட்டலில் பாக்கி வச்சுட்டு பசியை பற்றியும் இருந்தது கிடையாது.
அவரு கொடுத்துருவார்.
அது யார் மூலியமாக வரும்.
நீங்க உங்களை முதல்ல சிவனெல்லாம் கும்பிடுறது இல்லையா? சிவபெருமான கும்பிடுறீங்களா?
கும்பிடுவீங்க.
திருவண்ணாமலை போய் கிரிவலம்லாம் போயிருக்கேன்.
கிரிவலம் எப்போ எத்தனை வாட்டி போயிருக்கீங்க?
ரமண மகரிஷி பார்த்துருக்கேன்.
ரமண மகர்ஷியை பார்த்துருக்கீங்களா?
அவர் மடத்தில் உட்காந்து சாப்பிட்ருக்கேன்.
ரமண மகர்ஷியை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், 82 நினைக்கிறேன்.
ஆ.
நம்ம சங்கராச்சாரியர் அவர் மடத்தில் சாப்பிட்ருக்கேன்.
ஆ.
விஸ்ரீ சாமியார்னு ஒருத்தர் வருவார்.
ஆமா.
பல்லாவரத்தில் வருவார். அவர் மடத்தில் ஒரு நாள் சாப்பிட்ருக்கேன். அதனால் மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்க பார்த்து அதுதான் நமக்கு. வேறு சினிமா கினிமாலாம் போதும் போதும். அப்போ சின்ன வயசுல இருந்தே சொல்கிறேன். இதெல்லாம் சின்ன வயசுல எம்ஜிஆர் படம், சிவாஜி படம்னா ஓடுவாங்க. இப்போ எந்த படம் இருந்தாலும் ஒன்று இதில் டிவி கூட சாய் தான் வச்சு 24 மணி நேரமும் ஆர்த்தி, அந்த பாட்டு, அந்த இது. இப்போ 9 மணிக்கு 8:30 மணிக்கு கருத்தில் சொல்லுவாங்க. இதுதான் போகணும். ஓகேங்களா? ரொம்ப நன்றி சார். சாய்ராம். சாய். சாய். சாய்.